தானே, அதுதானே தமிழ் மரபு. உண்மையா நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். இருபத்தி மூணாம் தேதி திருச்சியில ஒரு ப்ரோக்ராம் போன மாசம். கார்ல போய்கிட்டு இருக்கேன், பெரிய பேனர் நிக்குது. ஒரு பொண்ணும் இன்னொரு ஒரு பையனும் கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. சினிமா ஆக்ட்ரஸா பார்த்தா இல்ல, பக்கத்துல பெருசா போட்டிருக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். ஆனா பயங்கரமா கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே நான் கீழே மனநாள் டேட் பார்த்தேன், இருபத்தி ஏழு மூணு அன்னைக்கு முகூர்த்தம் போல. நான் பார்க்கிறது இருபத்தி மூணு. கண்டிப்பா கட்டி பிடிச்சி இருக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னால இருக்கும். சரியா? நான் இப்போ இந்த குறளை சொல்றேன், புரியுதா பாருங்க. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. திருமணம் என்பது புகழ்.